ஆம்நர்களை மற்றொரு காணொலியிலே உங்களை சந்திக்கின்றோம். என்ன இந்த தலைப்பு, அமெரிக்காவிலே பலஸ்தீன கொடி காற்றிலே பறக்கிறதா, இது ஒரு புதிய விடயமா, பலஸ்தீனுக்கு ஆதரவான அமெரிக்கர்களும் அங்கு இருக்கத்தானே செய்கிறார்கள் என்று நீங்கள் நினைக்கலாம். பத்தோடு பதினொன்றான விடயம் கிடையாது இது. நூற்றுக்கணக்கான விடயங்களுள் இது ஒரு விடயம் கிடையாது. இது ஒரு வித்தியாசமான விடயம். இதனை கண்டிப்பாக முழுமையாக பார்த்தால் நீங்களே வியந்து போவீர்கள். அமெரிக்காவிலே எப்படி இப்போது மாற்றம் உருகு உருவாகிறது என்பது தொடர்பிலே முழுமையான காணொலிக்கு செல்லலாம். இது talk first.
This is a special report.
நல்லது நேயர்களே, இன்றைய காணொலியிலே நாங்கள் பார்க்க போவது அமெரிக்காவினுடைய மக்கள் அல்ல, மாணவர்கள், கல்வி பயில்வதற்காக அமெரிக்காவிலே வரி செலுத்துகின்ற மாணவர்கள், அமெரிக்காவினுடைய பிரஜைகள் தானே அவர்களும். அப்படியானவர்களில் முஸ்லிம்கள் பெரும்பாலானவர்கள் அல்லாத மாற்று மதத்தினவர்களை கொண்டிருக்கக்கூடிய மாணவர் அமைப்புகள் அவற்றினுடைய பல்கலைக்கழகங்களிலே முகாம் அமைத்து இப்போது அமெரிக்க அரசாங்கத்துக்கு தலையீடியாக மாறியிருக்கிறார்கள். மட்டுமல்ல, இவர்களை எப்படி கட்டுப்படுத்துவது என்று தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள் அமெரிக்க பாதுகாப்பு படையினர். உலகத்தினுடைய மிகப்பெரிய பாதுகாப்பு அமைப்பு எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நாட்டிலே போலீசார் திக்கி திணறிக் கொண்டிருக்கிறார்கள். போலீசார் என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறார்கள். ஒரு அதாவது இரண்டு வார காலத்திற்கு முன்னர் ஒரு சிறு தீப்பிழம்பாக ஆரம்பித்த இந்த பிரச்சனை கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் ஆரம்பித்தது. இப்போது நேற்றும் இன்றும் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தினுடைய சம்பவத்தோடு இப்போது வியாபித்திருக்கிறது என்பதனை தாண்டி கண்டம் விட்டு இன்னும் பல நாடுகளையும் தன்னோடு இணைத்துக் கொண்டிருக்கிறது இந்த மாணவர்களினுடைய செயற்பாடுகளுக்கு ஆதரவாக என்ற விடயத்தினை தான் பார்க்க இருக்கிறோம். முழுமையாக இந்த காணொலியை பார்த்தால்தான் நீங்கள் இந்த விடயத்தினை புரிந்து கொள்வீர்கள். இந்த விடயத்தோடு ஒட்டி இந்திய அரசாங்கம் முதல் முறையாக அமெரிக்க அரசாங்கத்தை வன்மையாக கண்டித்திருக்கிறது. பலஸ்தீன இஸ்ரேல் யுத்தம் ஆரம்பித்ததனை தொடர்ந்து அது தொடர்பான விடயம் ஒன்றிலே அமெரிக்க அரசாங்கத்தை இஸ்ரேல் இந்திய அரசாங்கம் வன்மையாக கண்டித்த முதலாவது சந்தர்ப்பமாகவும் இது பதிவாகிறது. எங்கள் மாணவர்கள் மேல் நீங்கள் எப்படி கை வைக்கலாம் என்று இந்த வெளியுறவு செயலாளர் ஜெய்சங்கர் அவர்கள் வன்மையாக சாடி இருக்கக்கூடிய ஒரு விடயமும் இதில் இருக்கிறது. மொத்தமாக இந்த வாரத்திற்குள் மாத்திரம் ஐநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கைதான ஒரு சம்பவம். அதாவது எங்களுக்கு உணவின்றியும் இருக்கலாம், கல்வியின்றியும் இருக்கலாம், நாங்கள் இந்த முகாம்களை விட்டு செல்ல மாட்டோம், பல்கலைக்கழகம் எமது கட்டுப்பாட்டில் தான் இருக்கும், பலஸ்தீன மக்களுக்கு எப்போது உரிமை கிடைக்கிறதோ அப்போதான் நாங்கள் செல்வோம் என்பதுதான் அவர்களுடைய ஒரே ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்திலே இஸ்ரேலுடனான அனைத்து தொடர்புகளையும் நீங்கள் விட வேண்டும். அமெரிக்கா பலஸ்தீனத்துக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்ததோ இல்லையோ இஸ்ரேலை தள்ளி வைக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய கோரிக்கை. ஒரே ஒரு கோரிக்கை, இனப்படுகொலைக்கு உதவக்கூடாது, ஆயுதங்கள் வழங்கக்கூடாது, உதவிகள் வழங்கக்கூடாது, அப்படி நிறுத்தினால் நாங்கள் செல்வோம் என்பது அவர்களுடைய கோரிக்கை. பல்கலைக்கழக நிர்வாகம் காலக்கெடுவெல்லாம் விதித்து விட்டது. நீங்கள் ஜிஎம்டி நேரத்தின் பிரகாரம் நான்கு மணிக்கு வெளியேற வேண்டும் என்று ஒரு கோரிக்கை. மற்ற கோரிக்கை பன்னிரண்டு மணிக்கு ஒரு மணித்தியாலம் வைத்து நீங்கள் பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கை. யாரும் இதற்கு செவிசாய்க்கவில்லை. மாணவர்கள் மாத்திரம் ஆரம்பித்த போராட்டத்தில் இப்போது பேராசிரியர்களும் இணைந்து விட்டார்கள். அதே போல விரிவுரையாளர்களும் இணைந்து விட்டார்கள். சில பெண் விரிவுரையாளர்களை பூமியிலே தள்ளி நிலத்திலே மிதித்து அவர்களை காலால் மிதித்து கைது செய்த போலீசாரினுடைய சம்பவங்களையும் பார்க்கிறோம். வெகுண்டெழுந்து விட்டார்கள் மாணவர்கள், போலீசார்கள் அடித்தே விரட்டி விட்டார்கள். அந்த உங்களுடைய கண்ணீர் புகைக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம், உங்களுடைய அடிதடிக்கும் அஞ்ச மாட்டோம் என்று அவர்கள் விரட்டியே விட்டார்கள். சில பல்கலைக்கழகங்களுடைய நுழைவாயில்கள் மூடப்பட்டு விட்டன. சில பல்கலைக்கழகங்களுடைய நிர்வாகங்கள் இப்போது மாணவர்களுக்கே ஆதரவு தெரிவிக்கும் நிலைக்கும் வந்துவிட்டன. பட்டமளிப்பு விழா நடாத்தப்பட இருந்த கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் எங்களுக்கு பட்டமளிப்பை வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்ட மாணவர்களுடைய சம்பவங்களும் பதிவாகின்றன. இவற்றை முழுமையாக பார்க்கலாம். இந்த சந்தர்ப்பத்தில் தான் என்னென்ன பல்கலைக்கழகங்கள் இந்த சம்பவத்திலே இணைந்திருக்கின்றன என்பதனை நான் ஒரு முறை உங்களுக்கு கூறுகிறேன். இந்த சம்பவத்திலே இணைந்திருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் இருபதுக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன அமெரிக்காவிலே. அத்தோடு இவை அனைத்தும் அரச பல்கலைக்கழகங்கள், நியூயார்க் பல்கலைக்கழக முறைமையின் கீழ் வருகின்ற பல்கலைக்கழகங்கள். இவற்றுக்கு ஆதரவு தெரிவித்து இப்போது பிரான்சிலே பல்கலைக்கழகங்கள் போராட்டத்திலே குவித்திருக்கின்றன. அதே போல ஆஸ்திரேலியாவிலே பல்கலைக்கழகத்திலே மாணவர்கள் குத குதித்திருக்கிறார்கள். டியூனிஷிய மாணவர் அமைப்பு இதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறது. இன்றும் நாளையும் இலங்கை இந்தியாவிலும் கூட இது மாறலாம். என்னென்ன பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன என்று பார்ப்போம். அதற்கு முன்னர் ஒரு சிறு ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்துகிறேன். பொதுவாக என்னுடைய காணொலிகளில் நான் ஆங்கில வார்த்தைகள் பயன்படுத்துவது கிடையாது. மொட்டு மொத்தமாக முற்று முழுதாக தமிழ் மொழியில் தான் அனைத்துமே இருக்கும். ஆனால் இப்போது இந்த பல்கலைக்கழகங்களினுடைய பெயர்களை தமிழாக்கம் செய்து மொழிபெயர்ப்பு செய்வது, பரிவர்த்தனை செய்வது என்பது இயலாத காரியம். ஆகவே அந்த பல்கலைக்கழகங்களுடைய பெயர்களை பெயர் சொற்கள் என்பதால் அப்படியே கூறுகிறேன், விளங்கிக் கொள்ளுங்கள் ஆங்கிலத்திலே. கொலம்பியா பல்கலைக்கழகம், University of Southern California, University of Texas Austin, George Washington University, Harvard University, California State Polytechnic University Humboldt, Emerson College, New York University, Amon University, Northwestern University, Yale University, Fashion University of Technology, City of City College of New York, Indiana University Bloomington, Michigan University East Lansing campus ஆகிய பல்கலைக்கழகங்களும் அந்த பல்கலைக்கழகங்களோடு இணைந்து வரக்கூடிய வளாகங்களும் தான் இந்த போராட்டத்திலே குதித்திருக்கின்றன நண்பர்கள். இந்த குறிப்பிட்ட பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த மாணவர்களுடைய செயற்பாடுகளை பற்றி பார்க்கின்ற போது இவர்கள் முகாம்களை அமைத்து பல்கலைக்கழகத்தினுடைய பல கட்டிடங்களை தமது ஆளுகைக்குள் கொண்டு வந்து அங்கு வருகின்ற போலீசாருக்கும் வெளியே செல்ல முடியாது, சென்றிருக்கக்கூடிய போலீசாருக்கு மீண்டும் வர முடியாது, நுழைவாயில்கள் மூடப்பட்டுவிட்டன. வருகின்ற போலீசாரையும் விரட்டி அடிக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் இருக்கிறார்கள். ஏன் அந்த அமெரிக்காவினுடைய சபாநாயகர், காங்கிரசினுடைய சபாநாயகர் மைக் அவர்கள் அந்த இடத்திற்கு வந்த போதே நீங்கள் வரி செலுத்துபவர்கள், இந்த போராட்டத்தில் எல்லாம் ஈடுபடக்கூடாது என்று தெரிவித்த போது நீங்கள் வாயை மூடிக்கொண்டு சென்று விடுங்கள் என்று விரட்டி அடித்து விட்டார்கள். ஆனால் ஒரே ஒரு காங்கிரஸ் உறுப்பினரான, அதாவது ஜனநாயக கட்சியினுடைய ஒரே ஒரு உறுப்பினர், அவர்தான் பலஸ்தீன செயற்பாட்டாளர், அவர் அங்கு வந்த போது மாத்திரம் இன்முகத்தோடு அவரை வரவேற்றுக் கொண்டார்கள். அப்படியான சம்பவங்களும் இருக்கின்றன. இந்த நிலையிலே மொத்தமாக ஐநூற்றி ஐம்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டோம் இல்லையா? பலஸ்தீன கொடியை ஏந்தியவாறு பலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவித்து இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இப்படி மாணவர்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் முகாம்களை அமைத்து, அதாவது இலங்கையிலே பல்கலைக்கழக மாணவர்கள் எப்படி போராட்டம் நடத்தினார்களோ, ஆட்சியையே மாற்றி அமைத்தார்களோ, அது போன்றுதான் அங்கேயும் நடக்கிறது. எனவேதான் அமெரிக்க அரசாங்கமும் திண்டாடுகிறது, அமெரிக்க பாதுகாப்பு படைகளும் திண்டாடுகின்றன. இந்த நேரத்தில் கீரை கடைக்கும் எதிர்க்கடை வேண்டும் என்ற ஒரு மொழி இருக்கிறது இல்லையா? அதற்கு ஏற்ப ஒரு சில இஸ்ரேல் ஆதரவாளர்களும், அவர்கள் பாரிய அளவில் கிடையாது, அவர்களும் ஒரு சில போராட்டங்களை நடத்தி பார்த்தார்கள், ஆனால் அதில் வெற்றி அளிக்கவில்லை. இவர்கள்தான் முன்னணியில் இருக்கிறார்கள். இந்த நிலையிலே கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் நூறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். புதனன்று சதன் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்திலே தொண்ணூறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சதன் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் தான் பட்டமளிப்பு விழா ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. எங்களுக்கு பட்டமளிப்பே வேண்டாம், வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். ஏனென்றால் பலஸ்தீன் ஆதரவு செயற்பாட்டாளர் ஒருவருக்கு அங்கே உரையாற்றுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டு விட்டது. ஆகவே எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். அது ஒரு நிகழ்வாக அங்கே இருக்கிறது. அங்கு புதன்கிழமை அன்று தொண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தொண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் அந்த பல்கலைக்கழகத்தில் மாத்திரம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். யூனிவர்சிட்டி ஆஃப் டெக்சாஸ் ஆஸ்டினிலே வியாழன் அன்று நூறுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஜார்ஜ் வாஷிங்டன் பல்கலைக்கழகத்திலே வியாழன் அன்று ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியினுடைய அனைத்து நுழைவாயில்களும் மூடப்பட்டுவிட்டன. கலிபோர்னியா ஸ்டேட் பாலிடெக்னிக் பகுதியிலே இரண்டு கட்டிடங்கள் மாணவர்களினுடைய ஆளுகைக்குள் வந்துவிட்டன. பிரபலமான ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தினுடைய ஹார்வர்ட் பிளாக் அங்குதான் இருக்கிறது, அதுவும் மூடப்பட்டுவிட்டது. கலிபோர்னியா ஸ்டேட் பாலிடெக்னிக் யூனிவர்சிட்டி ஹம்போல்ட்டிலே இரண்டு கட்டிடங்கள் அவர்களுடைய ஆளுகைக்குள் வந்திருக்கின்றன என்று குறிப்பிட்டேன். அங்கு கலிபோர்னியா ஸ்டேட் பாலிடெக்னிக் யூனிவர்சிட்டி ஹம்போல்ட்டிலே இருக்கக்கூடிய அந்த அந்த பல்கலைக்கழகம், அதிலும் மாணவர்கள் பெரும்வாரியாக ஆர்ப்பாட்டங்களில் போராட்டங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அமேசான் கல்லூரியிலும் அப்படித்தான் நிலைமை இருக்கிறது. நியூயார்க் பல்கலைக்கழகத்தில் மாத்திரம் நூற்றி எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், போஸ்டன் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அமரான் யூனிவர்சிட்டியிலே நூற்று முப்பத்தி மூன்று பேர் புதன்கிழமை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நார்த் வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டியிலே ஏ ஏ அதாவது அசோசியேட் பிரஸ் என்று சொல்லக்கூடிய சர்வதேச செய்தி ஸ்தாபனம் வெளியிட்டிருக்கிறது, கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் பதினேழுக்கும் மேற்பட்டவர்கள். ஆனால் இங்கே தான் முகாம்களை அப்புறப்படுத்துவதற்காக வந்த போலீசாருக்கு அதனை செய்து கொள்வதற்கு மாணவர்களிடம் கொடுக்கவில்லை, அவர்களை அனுப்பிவிட்டார்கள் என்ற செய்தி வருகிறது. நார்த் வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டியிலும் அப்படித்தான். ஜாலை யூனிவர்சிட்டியிலே பார்க்கின்ற போது நாற்பத்தெட்டுக்கும் மேற்பட்டவர்கள் திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஃபேஷன் யூனிவர்சிட்டி ஆஃப் டெக்னாலஜி, இது நியூயார்க் பல்கலைக்கழக முறைமைகளுக்குள் வழங் வருகிறது. பெரும்பாலான பல்கலைக்கழகங்கள் நியூயார்க் பல்கலைக்கழக முறைமையின் கீழ் தான் வரும். இதிலே ஒரு கட்டிடம் மாணவர்களுடைய கைப்பற்றுதலுக்குள்ளாகி இருக்கிறது. அதே போல சிட்டி காலேஜ் ஆஃப் நியூயார்க்கிலே முகாம்களை அகற்றுவதற்கு வந்த போலீசாருக்கும் மாணவர்களுக்கும் இடையில் கைகலப்பு நீடித்திருக்கிறது. அங்கும் பலர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மாணவர்கள் முகாம்களை விட்டு செல்லவில்லை, போலீசார் தான் அங்கு விட்டு செல்லக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே அடுத்துதான் மிக முக்கியமான பல்கலைக்கழகம் இந்தியானா யூனிவர்சிட்டி ப்ளூமிங்டன். இங்கிருக்கக்கூடியவர்களில் இருபது பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்கள் பெரும்பாலானவர்கள் இந்தியர்கள். இதன் போதுதான் அமெரிக்க அரசாங்கத்தை எச்சரிக்கின்ற ஒரு செய்தியை இந்திய அரசாங்கம் வெளியிட்டிருந்தது. இந்தியாவினுடைய வெளிவிவகார செயலாளர் பொங்கி எழுந்தார் ஜெய்சங்கர் அவர்கள். அவருடைய பேச்சாளர் தெரிவித்த ஒரு காணொலி இருக்கிறது.
Freedom of expression, sense of responsibility and public safety and order.
Democracies in particular should display this understanding in regard to other fellow democracies. After all, we are all judged by what we do at home and not what we say abroad. And as far as your question regarding Indian students is concerned, uh, we are always in touch with Indian students, and as and when there are issues which have to be resolved, we'll look into it.
அதே போலதான் மிச்சிகன் யூனிவர்சிட்டி ஈஸ்ட் லான்சிங் கேம்பஸிலே முப்பது முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மாணவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒன்று இரண்டு கிடையாது, அந்த அளவு வேகமாக போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நேயர்களே, போராட்டங்கள் எல்லாம் எப்படி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது எல்லாம் சரி, ஆனால் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில், அதாவது எரிகிற நெருப்பிலே எண்ணெயை ஊற்றியது போல மாணவர்கள் பற்றி எறிந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு அறிக்கை வெளியிடுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலே ஜெர்மன் பல்கலைக்கழகங்களில் நடந்த சம்பவங்களை ஒப்பிட்டு பேசியிருக்கிறார். மாணவர்களோ கையில் கிடைத்தால் செருப்பால் அடிப்போம் என்பது போன்று பேசியிருக்கிறார்கள். அதற்கு பதில் கொடுத்திருக்கிறார்கள். பிரான்சினுடைய பல்கலைக்கழகங்களும் இதற்கு ஆதரவு அளித்திருக்கின்றன. அவர்களும் போராட்டத்தில் குவிக்க இருக்கிறார்கள். அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், அரசியல் விஞ்ஞானம் கற்கிறோம், இஸ்ரேல் செய்கின்ற இனப்படுகொலையை தவிர்த்து நாங்கள் எப்படி கற்பது என்று அவர்கள் கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். உண்மையான நியாயமான கேள்வி இல்லையா? ஆஸ்திரேலிய பல்கலைக்கழகங்களும் ஆதரவு தெரிவித்திருக்கின்றன. அவர்களும் இதில் குதிக்கிறார்கள். டியூனிஷியாவினுடைய மாணவர் அமைப்பு தெரிவித்திருக்கிறது, இதற்கு நாங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அவர்களும் போராட்டத்திலே குவிக்க இருக்கிறார்கள். இந்த நிலையில் நாளையும் நாளை மறுதினமும் மிக தீர்க்கமாக அமையப் போகிறது. ஏன் இந்தியாவில் மட்டுமல்ல, இந்தியா ஒரு புறம் இருக்கட்டும், இலங்கை இந்தியா போன்ற நாடுகளிலும் மாணவர் அமைப்புகள் இதில் இணைந்து கொள்ளலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பது தொடர்பில். ஏனென்றால் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இது ஒரு பெரிய விடயமாக மாறி இருக்கிறது. ஒரு சிறந்த உதாரணம் தான். இலங்கையினுடைய ஆட்சியை மாற்றியமைத்ததும் இதே பல்கலைக்கழக மாணவர்கள் தான். ஆகவே அங்கு நடப்பதற்கு பெரிய ஒரு கால அவகாசம் இருக்காது நண்பர்களே. இங்கு காணொளிகளிலே கமெண்டிலே பதிவிடுபவர்கள் பலர் நான் பார்த்திருக்கிறேன். இது ஒரு பொய்யான செய்தி என்று இலகுவாக கமெண்டிலே சொல்லிவிட்டு செல்வார்கள். அவர்களிடம் ஒரே ஒரு விடயம்தான், நாங்கள் யூடியூபர்ஸ் கிடையாது, நாங்கள் சமூக ஊடகவியலாளர்கள் கிடையாது. தொலைக்காட்சியிலே செய்தி வாசித்துவிட்டு சர்வதேச செய்தியாளர்களாக உங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு செய்திகளும் ஆராய்ந்து தகவல்களாக உறுதிப்படுத்தப்பட்ட பின்தான் செய்தி வடிவத்தை பெறுகின்றன. ஆகவே நாங்கள் அவ்வாறு தெரிவிக்கின்ற செய்திகளை நீங்கள் எடுத்தவுடன் அடுத்தவர்கள் பார்க்கக்கூடாது என்பதற்காகவோ அல்லது உங்களுடைய கீழ்த்தரமான எண்ணங்களுக்காகவோ உங்களுடைய அறிவை, அது அறிவீனம் என்பதனையும் அறியாது அதனுடைய அளவுகோலை வைத்து அடுத்தவர்களை மதிப்பிட வேண்டாம். ஆகவே தயவு செய்து, சில போது நான் நேரலைகளில் கூட கேட்பது உண்டு. நான் நேரலையாக இணைந்து கொள்கிற போது இது ஒளிப்பதிவு செய்யப்பட்ட காணொளி, இது தெளிவாக கேட்கிறதா என்று கேட்பேன். அதற்கு கூட சிலர் இது கேட்கிறது என்று ஓரிரு வார்த்தைகளில் சொல்வதற்கு பதிலாக சுற்றி வளைத்து எதையோ கூறிக்கொண்டிருப்பார்கள். சிரிப்புத்தான் வரும். அது உங்களுடைய அறிவீனம், அறிவின் அளவு, அது உங்களை பொறுத்தது, உங்களை சார்ந்தது. ஆகவே உங்களுடைய நேரமும் காலமும் எவ்வளவு பிரயோசனமானதோ அதற்கு இதற்கான இடத்தை கொடுத்துக் கொள்ளுங்கள். நல்லவற்றை கேளுங்கள், நல்லவற்றை செவிசாயுங்கள். எதுவுமே இங்கு பொய்யாக எதுவும் கிடையாது, அனைத்தும் உறுதிப்படுத்தப்பட்டவைதான். ஆகவே அந்த விடயத்தை உங்களுக்கு மேலோட்டமாக ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன் நேயர்களே.